என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவனை போற்றி புகழ்ந்தவராக இங்கு ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இங்கே ஒரு நல்ல விஷயத்திற்காக நம்ம அனைவரும் ஒன்று கூடியிருக்கோம். கடந்த வருடம் இதே மாதம் இங்கே நான் ஒரு மாணவியா படித்துக் கொண்டிருந்தேன். இந்த வருஷம் இதே மாதம் மத்திய அரசாங்கத்துல டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃபாக தேர்வு பெற்று என்னுடைய பணியை கடந்த ஒரு மாதங்களாக தொடர்ந்து கொண்டிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே. இந்த பொதக்குடி எஜுகேஷன் அகாடமி முதல்ல நடக்குதுங்கிறது எனக்கும் முதல்ல தெரியாது. சுல்தானா அப்துல்லா ராவுத்தர் காலேஜ்ல பிஎஸ்சி மேக்ஸ் செகண்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கேன்னா, எஸ்ஆர்எஸ் ஐஏஎஸ் அகாடமி மற்றும் பொதக்குடி எஜுகேஷன் அகாடமி இருவரும் இணைந்து இந்த மாதிரி மோட்டிவேஷனல் ப்ரோக்ராம் அப்படிங்கறது ஒன்று அங்கேயும் கண்டக்ட் பண்ணாங்க. மாலிக் சார் மற்றும் மென்டார் யாழினி மேம் அவங்களோட இன்ஸ்பைரிங்கான ஸ்பீச்சை கேட்டு நான் இந்த அகாடமியில வந்து ஜாயின் பண்ணேன். ஃபர்ஸ்ட் நமக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு தெளிவே எனக்கு இல்லாம இருந்துச்சு. மேம் தான் காம்படிட்டிவ் எக்ஸாம்னா என்ன, நமக்கான எவ்வளவு ரிசர்வேஷன் இருக்கு, அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணா நம்ம வந்து பாஸ் ஆகலாம், அதுல என்னென்னலாம் எக்ஸாம்ஸ் இருக்கு அப்படிங்கிறத from starting to till now நமக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பொதுவா இப்ப நான் செலக்ட் ஆகி போனதுலயும் மொத்தம் என்னோட சேர்த்து ரெண்டே முஸ்லிம்ஸ் தான் இருக்காங்க. இதற்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க? நம்ம அரசாங்கத்தோட விழிப்புணர்வு இல்லாம நம்ம மக்களிடையே இருக்கு. நான் இப்ப மேம் நான் வந்து இதை அப்ளை பண்றப்ப அப்ளை பண்ணுமா நல்லதுதான், ஆனா நீங்க இதோட நிப்பாட்டிடக்கூடாது, அடுத்து நீங்க ப்ரொமோஷன்ஸ் இது இல்லாம இன்னும் நிறைய எக்ஸாம் இருக்கு, ப்ரிப்பேர் பண்ணிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணோன்னே மேம் சொன்னாங்க. அது ஒரு சைடு அப்ளை பண்ணி வச்சிடுங்க, நீங்க படிச்சுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் அப்படிதான் இருந்தேன், இப்பயும் படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். இன்னும் இதுல அதிகமான என்னோட கெரியர்ல அடுத்து ப்ரொமோஷன்ஸ் இது இல்லாம மேம் இப்ப நாளைக்கு கூட எனக்கு டெஸ்ட் இருக்கு, அத மாதிரி நம்ம இதோட நம்ம சேலரியோ இந்த ஜாபோ நினைச்சு நம்ம சாட்டிஸ்ஃபைடு ஆகக்கூடாது, அடுத்தடுத்து நம்மளோட கோலை ஹையரா வச்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிறது மேம் வந்து எப்போதுமே சொல்லிட்டே இருப்பாங்க. எதுவா வாங்கினாலும் அது அரசாங்க ஊதியமா இருக்கணும். நம்ம மக்கள்கள் ஏதோ 10th 12th முடிச்சுட்டு ஏதோ ஒரு டிகிரி வாங்கணும் அப்படின்னு இல்லாம அரசாங்க வேலையில போகணும் அப்படிங்கிற விழிப்புணர்வு மக்களிடையே அதிக அதிகமாக இருக்கணும். ஏன்னா அதுல உள்ள ஊதியம்ங்கிறது நம்ம உள்ள போனாதான் அது உள்ள நிறைய எவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். நம்ம வீட்டுல இருக்கப்ப அதனால எதுவுமே தெரியாது. ரொம்ப அந்த மாதிரி நான் வில்லிங்னஸ் இருக்குன்னா மேம்கிட்ட கேளுங்க. செலவு ஃபீஸ் எல்லாம் எதுவும் அதெல்லாம் நீங்க வரி பண்ணிக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு மேம் ஆஃபர் பண்ணுவாங்க. என்ன மாதிரி இன்னும் அரசு அதிகாரிகள் இன்னும் நான் இதோட சாட்டிஸ்ஃபைட் ஆகல, இன்னும் நான் அடுத்தடுத்து படிச்சுட்டே தான் இருக்கேன். இன்னும் இதுவரை நான் ஒரு சின்ன ஒரு மைல் ஸ்டோன் தான், இன்னும் நான் அதிக அதிகமா போகணும். என்ன மாதிரி இன்னும் நிறைய அரசாங்க ஊழியர்கள் இங்க பொதக்குடியிலிருந்து மென்மேல வரணும்னு ஆசைப்படுறேன். இந்த இடத்துல நான் சில பேருக்கு நன்றி சொல்ல விரும்புறேன். முதல்ல படைத்த இறைவனுக்கு, என்னோட ஹஸ்பண்ட், என்னோட குழந்தையை நான் படிக்கிறப்பையும் சரி, இப்ப நான் ஜாப்க்கு போறப்பே பாத்துக்கிறேன் என்னோட அம்மா, மாமியார், இவர்களுக்கும் நன்றி சொல்கிறேன். இங்க உங்களுடைய சக மாணவர்களா நான் இங்க உட்கார்ந்து இப்ப இங்க மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்கிற அளவுக்கு என்ன கைட் பண்ண மேம், சார் அவர்களுக்கும், பொதக்குடி எஜுகேஷன் அகாடமி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.